ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. பாஜகவுடைய அடித்தளமே பொய்கள்ல ஊறி போனதுதான் அப்படின்னு Congress உடைய புதிய தலைவர் ragul gandhi குற்றம் சாட்டியிருக்காரு. அது சம்பந்தமான செய்தியை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. ragul gandhi Congress தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செயற்குழு கூட்டத்துல கலந்திருக்காரு. அப்ப அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, டூ ஜி வழக்குல வந்து உண்மை வெளிப்பட்டுருச்சு, எல்லாருடைய வங்கி கணக்குலையும் பதினஞ்சு லட்சம் டெபாசிட் செய்வதா சொன்ன பிரதமருடைய வாக்குறுதி எங்கெங்க போச்சு, மோடியுடைய நிர்வாக திறமைக்கு குஜராத் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க பொய். அதே மாதிரி ரஃபேல் போர் விமான ஒப்பந்த முறைகேடு பற்றி modi வாயை திறக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ராகுல் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது தவிர அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவுடைய அடித்தளமே பொய்கள்ல ஊறிதான் கிடக்கு அப்படின்னு ரொம்ப விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.